ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த அக்காவோட வீடியோவை இன்னும் காணோம்டா அப்படின்னு நினச்சி நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. அதுவும் இல்லாமல் இந்த அக்காவோட ரெசிபி என்னன்னு தெரியலையே, எப்படி இந்த அக்கா அந்த சோப்பெல்லாம் செய்கிறாங்க அப்படின்னு க்யூரியாசிட்டியோடய நிறைய பேர் கேட்குறீங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு யாரும் ஏமாற மாட்டீங்க. கிளாஸ் கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கிளாஸ் ஜாயின் பண்ணிக்கோங்க. சில விஷயங்கள் தெரிஞ்சால் போதும், சின்ன சின்ன டவுட்டு தான் அப்படிங்கிறவங்க இந்த வீடியோவை பார்த்தே நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. நம்மளுடைய ரொட்டீன் எப்படி போகும் அப்படின்னா, காலையில் எந்திரிச்ச உடனேயே நம்மளுக்கு கொரியர் அனுப்புகிற வேலை இருக்குங்க. ஸோ இந்த சோப்பு பார்த்தீங்கன்னா மெல்டன் போர் கிடையாது, கோல்டு ப்ராசஸ் சோப்பு. ஸோ நம்ம கோல்டு ப்ராசஸ் சோப்பு செய்கிறோம். 30 நாள் நான் வச்சு பார்த்துக்க மாட்டேன், கஸ்டமர்கிட்டே கொடுத்துருவேன். அவங்கக்கிட்ட டேட் எழுத சொல்லிடுவேன். இன்றைக்கி செஞ்சுருக்கேன், 30 நாள் கழித்து நீங்கள் இந்த சோப்பை யூஸ் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிடுவேன். குழந்தைங்களுக்கு கொடுக்குறேன் அப்படிங்கிறப்போ 90 நாள் கழித்து தான் யூஸ் பண்ண சொல்லுவேங்க. ரீசெல்லர்ஸ் நிறைய பேர் நம்மளோட எண்ணெய் வாங்கி யூஸ் பண்ணி பார்த்து சூப்பராக இருக்குது சூப்பராக இருக்குன்னு சொல்லி இப்போ 4 நாளைக்கு ஒருக்கா எண்ணெய் காய்ச்சிக்கிட்டு இருக்கோம். எண்ணெயுமே ரீசெல்லருக்கு ஒரு ரேட் கொடுத்துட்ருக்கேன், ஹோல்சேலுக்கு ஒரு ரேட் கொடுத்துட்ருக்கேன். சரிங்களா? ஸோ நம்மளோட எண்ணெயை பொறுத்த வரைக்கும் ரிசல்ட் பார்த்திங்கன்னா 3 வாரத்தில் சூப்பராக இருக்குங்க. வெள்ளை முடியை வந்து கருப்பாக்கி விடும், முடியை வந்து நல்லா ஹைட்டன் பண்ணி கொடுக்கும், ஷைனிங் கொடுக்கும், குட்டி குட்டி முடிங்க வரும். 3 வீக்லேயே நல்ல ஒரு ஹேரில் வந்து ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் பார்க்கலாம். அதுக்கப்புறம் நம்மளோட டைம் எப்படி போகும்னா, கரெக்டாக 10:30க்கு ஷார்ப்பாக என்னுடைய கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிவிடுவேன். ஒரு 3 மணிக்குள்ளே 2 செக்ஷன் 3 செக்ஷன் கிளாஸ் போயிடும். இந்த மாதிரி கிளாஸ் அட்டன் பண்ணுறவங்களுக்கு என்னோடய சைட்லேருந்து எனக்கு என்ன கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன் அப்படின்னா, ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்கணும்னு நினச்சேங்க. அதுக்கப்புறம் சோப்பு செய்கிறதோட நோட்ஸு கொடுக்கணும். ஒரு சோப்பு செய்கிறதுக்காக பேஸ் கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க செஞ்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் கான்ஃபிடெண்ட்டாக ஆர்டர் பண்ணி அவங்களுக்கு தேவையான பொருட்கள்லாம் செஞ்சுப்பாங்கங்கிறதுனால நான் ஒரு பேஸ் கொடுக்குறேங்க. இந்த ஃபீஸுக்கு வந்து எங்கேயுமே இத்தனை விஷயங்கள் கொடுக்குறதில்ல. நோட்ஸு PDF form கொடுத்து முடிச்சிருவாங்க. பட் நான் கொரியர் சார்ஜ் முதற்கொண்டு போட்டு அவங்களுக்கு இதெல்லாமே அவங்க கொடுக்குற ஃபீஸுக்குள்ளேயே நான் கொடுத்து அவங்களுக்கு அது மட்டும் இல்லை, என்னோடய டைமை ஒதுக்கி 1 to 1 class எடுக்கிறேன். வீடியோ கேட்குறவங்களுக்கு வீடியோ சென்ட் பண்ணி விட்டுறேன். ஏன்னா சில பேர் நைட்டு தூங்குறப்ப பார்த்துக்குறோம்க்கா, வீட்டில் மற்ற வேலையெல்லாம் இருக்கும், என்ன வேலை நீ கற்றுக்கிட்டாலும் எனக்கு செய்ய வேண்டிய வேலையெல்லாம் செஞ்சுட்டு நீ உன் வேலையை பாருன்னு சொல்கிறாங்க. நீங்கள் வீடியோவாக அமுச்சிட்டிங்கன்னா எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குழந்தைங்க வச்சுருக்கேன், அதனால் எனக்கு பார்க்குறதுக்கு வீடியோவாக அமுச்சிருங்கன்னு கேட்குறவங்களுக்கு நான் வீடியோ சென்ட் பண்ணிடுறேங்க. இந்த மெட்டீரியல்லாம் அமுச்சது இல்லாமல் வீடியோ சென்ட் பண்ணிடுறேன். அந்த மாதிரி ஆளுங்களுக்கு நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, கால் மூலியமாக அவங்களோட டவுட்டை கிளியர் பண்ணிடுறேன். ஸோ என்னால் ஒருத்தவங்களை போய் கிளாஸ் சொல்லி தந்து முடிச்சு எந்தெந்த விதமாலாம் அவங்களுக்கு சொல்லித்தர முடியுமோ, அவங்க எந்தெந்த விதமாக அவங்களோட செக்யூர் சேஃப்டிக்கு கற்றுக்கணும்னு ஆசைப்பட்றாங்களோ அந்த மாதிரி தாங்க சொல்லி, இப்படித்தான் இருக்கும் என் கிளாஸை, அதில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்கன்னு நான் சொல்கிறது கிடையாது. எதனாலன்னா மணி முக்கியங்கிறத விட ஒருத்தவங்க லேர்ன் பண்ணுற விஷயம் எனக்கு ரொம்ப முக்கியங்க. ஸோ கிளாஸில் வந்து பார்த்திங்கன்னா 1 to 1 நடக்கிறப்ப அவங்களுக்கு நான் சொல்லி கொடுத்த விஷயத்த நான் தெளிவாக மறுபடியும் கேட்பேன். அவங்க தெளிவாக எந்தளவுக்கு கற்றுருக்காங்கங்கிறத அவங்க சொல்கிறதுலே தெரிஞ்சிருங்க. ஸோ அப்போ அவங்க தெளிவாக சொல்கிறப்ப நான் சந்தோஷப்பட்டுக்குவேன். அவங்க நல்லா சொன்னாங்கங்கிறதுக்காக இல்லை, நம்ம சொல்லி கொடுத்த விஷயம் அவங்களுக்கு நல்லா புரிஞ்சிச்சு அப்படிங்கிறதுனால. ஸோ எந்தாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா அவங்க சொல்கிறப்ப நான் கவனித்தா மட்டும்தான் லாஸ்ட்டில் அவங்க என்ன தப்பு பண்ணியிருக்காங்கங்கிறத நான் சொல்கிறப்போ அவங்க கிளியராக புரிஞ்சுப்பாங்க. இப்படி தான் என்னோட 1 to 1 class போகுங்க. இது நான் ஒரு நாளைக்கு 10 பேர் சேர்ந்தா கூட நான் வந்து தாராளமாக நான் 1 to 1 சொல்லித்தர முடியாது, ஜூம் காலுக்கு தான் வர சொல்ல முடியும். ஆனால் வேண்டாம், எனக்கு தெளிவாக சொல்லிக் கொடுக்கணும். இதுக்கு மேலே அவங்க எந்த ஒரு soap making கிளாஸ்க்கும் அட்டன் பண்ணக்கூடாது. அது எதுக்காகனா நம்ம ஒரு 1000 ரூபாய் கொடுத்து கற்றுக்கிட்டா தெளிவாக நம்ம கற்றுக்கணும், அதை அவங்களுக்கு தெளிவுபடுத்தணுங்கிறதுக்காக தான். ஸோ நான் யூஸ் பண்ணக்கூடிய மோல்டெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மோல்டு தான். இப்போ தான் டெவலப் பண்ணியிருக்கு, பிஸ்னஸ் டெவலப் பண்ணியிருக்கறனால நம்ம மேலே இருக்கக்கூடிய மோல்டு வந்து அதிகமாக யூஸ் பண்ணுவோம். பத்தலை அப்படிங்கிற பட்சத்தில் மட்டும் நிறைய சோப்பு செய்கிறப்போ மோல்டு பத்தாதுங்க, எவ்வளோ இருந்தாலும் பத்தாதுங்க. அந்த நேரத்தில் மட்டும் இந்த கீழே இருக்கக்கூடிய மோல்டு வந்து யூஸ் பண்ணுவேன். நீங்களுமே ஒரு சேலுக்காக வாங்குறீங்கிறப்போ ஒரே விதமான மோல்டு வாங்கிக்கோங்க, அப்போ தான் ரொம்ப நமக்கு நல்லா இருக்குங்க. என்ன ரெசிபி எவ்வளோ கிராம் போடுறாங்க தெரியலையே, எதோட எதை கலக்குறாங்களே தெரியலையே அப்படின்னு நிறைய பேருக்கு நிறைய கன்ஃபியூஸ் இருக்குங்க. நம்ம கிளாஸ் அட்டன் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய டவுட் எல்லாமே கிளியர் ஆயிரும். இது பார்த்திங்கன்னா அரிசி மாவு, உளுந்து ப்ளஸ்ஸு நம்மளுடைய உருளைக்கிழங்கு சாறுங்க. மூணையுமே நான் கரெக்டாக எடுத்துகிட்டு நான் இவ்வளோ சோப்பு எவ்வளோ செய்கிறேனோ அதுக்கேற்ற மாதிரி தாங்க நான் அளவு எடுத்து போட்டுக்கிறேன். இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக யூஸ் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா எசன்ஸ் ஆயில் யூஸ் பண்ணக்கூடாது, ஃப்ராக்ரன்ஸ் ஆயில் யூஸ் பண்ணிக்கலாங்க. இது பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நம்மளோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்க்கு கொடுக்கறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதுவே சேல் பண்ணுறோம் அப்படிங்கிறப்ப வந்து லிக்யூட் ஐட்டம் வந்து யூஸ் பண்ணுறது நல்லதில்லை. பட் நான் என்னோடய ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், இந்த பிஸ்னஸ் சர்க்கிள்லேயே அக்கா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கட்டும், எனக்கு ரிசல்ட் நல்லா இருக்குக்கா, நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சே கொடுங்க அப்படின்னு சொல்கிறனால நம்ம அவங்களோட சம்மதத்தோடு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு கொடுத்துக்கிட்டே இருக்கேங்க. நம்மளோட சோப்பு போட்டுட்டு நிறைய பேர் ஸ்கின் அலர்ஜி எல்லாமே சரியாக போயிருக்கு, மங்கு சரியாக போயிருக்கு, பிம்பிள் சரியாக போயிருக்கு, ஸ்கின் நல்லா பிரைட்னிங் ஆயிருக்குன்னு சொல்கிறப்போ ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. நல்ல ஒரு பொருளை நம்ம கொண்டு போய் சேர்த்துருக்கோம் அப்படிங்கிறது. நான் மட்டும் இந்த வேலையை செய்யலைங்க, என்னுடைய ரீசெல்லர்ஸ், நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே நம்மளோட சேனலை பார்த்துட்டு நிறைய ரீசெல்லர் உருவானாங்க. நான் எப்போதும் சொல்கிறது தாங்க, செய்யலாமா வேணாமா, செய்யலாமா வேணாமான்னு யோசிச்சோன்னா நம்ம யோசிச்சுக்கிட்டே தான் இருப்போம். என்னதான் வந்து பார்க்கட்டும், சோப்பு தானே வீணாக போகுது, அப்படியே வீணாக போனால் நமக்கு யூஸ் பண்ணிக்கலான்னு தைரியமாக போட்டவங்க எல்லாருமே தான் இன்றைக்கி 2-3 தடவை சோப்பை வாங்கிட்டு மட்டும் இல்லாமல் கிளாஸுமே அட்டன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அக்கா நான் நல்லா சேல் பண்ண ஆரம்பிச்சிட்டேன், எனக்கு கிளாஸ் சொல்லிக் கொடுங்கன்னு கேட்குறாங்க. நானே ஆக்சுவலி அவங்கள்ட்ட அதான் சொல்லுவேன், என்ன டெய்லியும் ஆர்டர் போட்டுட்ருக்கீங்க, எப்போ தான் கிளாஸ் கற்றுக்க போகிறீங்க அப்படி தான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு சிஸ்டர் தான் எனக்கு சொன்னாங்க, மீன் வந்து பிடிச்சி கொடுக்கறத விட மீன் பிடிக்கிறது எப்படின்னு சொல்லி கொடுத்தா அவன் என்னைக்கு இருந்தாலும் பொழைச்சிக்குவான், அதை தான்க்கா நீங்கள் பண்ணுறீங்க. ஸோ ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு விஷயங்கள் சொல்கிறப்ப ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. ஸோ நம்ம அதை தான் பண்ணுறோம். என்றைக்கு இருந்தாலும் பெண்களுக்கு வந்து கைத்தொழில் அப்படிங்கிறது கண்டிப்பாக தேவைங்க. அந்த ஒரு விஷயத்தை தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். ரீசெல்லருக்கு வீட்டில் இருந்து செஞ்சு பண்ணி விற்க முடியலங்கிறவங்களால நம்ம பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோங்க. இந்த பொருள் எல்லாம் சில பேர்த்துக்கு நிறைய பேர் கிளாஸ் அட்டன் பண்ணிடுறாங்க. அந்த பொருள் எங்கே கிடைக்குமோங்கிற பயத்தோடையும் பதட்டத்தோடையும் பாதி கிளாஸுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா அவங்க மைண்ட் வந்து பொருள் எங்கே கிடைக்குங்கிற பயம்தான். ஸோ நான் உங்களுக்கு டீலர்ஸோட நம்பர்ஸ் எல்லாமே கொடுத்துருவேன், நீங்கள் பயப்படவே வேண்டாம். சில பொருள் கிடைக்கலனாலும் நானே லிங்க் அனுப்பிச்சிருவேன், நானே வாங்கியும் கொடுத்துருவேன். கவலைப்படாமல் நீங்கள் கிளாஸ் அட்டன் பண்ணுங்கள். ஸோ ஃபஸ்ட்டு நாள் எண்ணெய் காய்ச்சினதுக்கப்புறம் மறுபடியுமே ஒரு 4 நாள் கழித்து நம்ம இந்த எண்ணெய் காய்ச்சணும். ஸோ இந்த எண்ணெயில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எண்ணெய் கம்மியாக இருக்கும், அதில் போட்டிருக்க விஷயங்கள் வந்து நிறையவே இருக்குங்க. ஸோ எங்கேயாவது நீங்கள் இந்த ஜிக் பிளாக்ல நீங்கள் எண்ணெய் பார்த்தீங்களான்னு சொல்லுங்கள். இவ்வளோ திக்காக பார்த்தீங்களா? ஏன்னா எண்ணெய் எப்போதுமே சூடாக்குறப்போ எண்ணெய் வந்து தண்ணியாக தான் இருக்கும், இந்த அளவுக்கு திக்காக வந்து இருக்காது. அதே மாதிரி நான் எண்ணெயை வந்து டைக்ளூட் பண்ணி தான் யூஸ் பண்ண சொல்லுவேன். அதுவுமே ஒரு ப்ராசஸ் போயிட்டு வீட்டில் வேலை நடந்துகிட்டே இருக்கும், இந்த எண்ணெய் காய்ச்சுற வேலை நடந்துகிட்டே இருக்கும், சோப்பு பேக்கிங் அந்த மாதிரி தான். நீங்கள் என்ன பிஸியாக வச்சுருக்கீங்க, நீங்கள் எல்லாருமே இந்த பொருளை வாங்கி பயன்படுத்துகிறீங்கிறத விட நீங்களுமே ஒரு சேல்ஸ் உமனாக ஆயிருக்கீங்கிறப்ப எனக்கு ரொம்பவே ஹாப்பிங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு திருஷ்டிக்காக மட்டும் இல்லை, லெமன் வந்து கணக்கு. இந்த லெமன் வந்து மொறு மொறுன்னு வந்துச்சுன்னா இந்த எண்ணெய் வந்து ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம், புரியுதுங்களா? இது வந்து மறிக்கொழுந்து துளசி. எதுக்குன்னா பிரசவம் பண்ணவங்களும் புள்ளத்தாச்சிக்காரங்களாம் வந்து இந்த எண்ணெயை யூஸ் பண்ணுறப்ப அவங்களுக்கு சளி பிடிக்காமல் இருக்கும். என்னோட எண்ணெய் தடவி யாருக்குமே இந்த ஒத்த தலைவலி இருக்கிற கேஸுங்க, அதுக்கப்புறம் இந்த தலைவலி வர கேஸுங்களுக்கெல்லாம் வந்துட்டு எந்த குளிர்ச்சியான பொருள் போட்டாலுமே தாங்காது, தலைவலி வந்துடும். நம்மளோட எண்ணெய் போட்டு யாருக்குமே தலைவலி வந்ததுன்னு சொன்னதே கிடையாது. ஸோ பவுடர் ஃபார்மில் எது போட்டாலும் மெல்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே போட்டோம் அப்படின்னா ஒரு சூப்பரான சோப்பு எடுத்துடலாங்க. இந்த மாதிரி நலுங்கு மாவு சோப்பு லைட்டாக கோட் மில்க் போட்டு செய்கிறப்போ நம்ம செஞ்சோம் அப்படின்னா சோப்பு நல்லா அல்வா கட்டி மாதிரி வரும். நம்மளோட ஸ்கின்னு வந்து நல்ல ஈரப்பதத்தோடு இருக்குங்க. இந்த பனி நேரத்தில் நம்ம உடம்பெல்லாம் ரொம்ப வர வரன்னு இருக்கும். அந்த நேரத்துலலாம் அந்த நலுங்கு மாவு சோப்பு, கத்தாழை சோப்புலாம் போட்டிங்கன்னா நம்ம ஸ்கின்னு ரொம்ப ஈரப்பதத்தோடு இருக்கும். இப்போ நீங்கள் என் கையவே பார்க்குறீங்க, எவ்வளோ ஒரு ஈரப்பதமாக இருக்குது தவிர வர வரன்னு இல்லை பார்த்தீங்களா? எதனால் அப்படின்னா நம்மளுடைய சோப்பு யூஸ் பண்ணி நலுங்கு மாவு சோப்பாக இருக்குது. இது நலுங்கு மாவு சோப்புங்க. கொஞ்சோண்டு பவுடரும் நான் தூவி விடுவேன். செஞ்சது மட்டும் இல்லாமல் கொஞ்சோண்டு லைட்டாக அந்த மோல்டில் போட்டு அது மேலே இது பண்ணுவேன். ஃபஸ்ட்டு இருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா பப்பாயா சோப்பு. இது வந்து ஒரு ஆர்டர் தான். இந்த மாதிரி தான் நம்மளுக்கு ஆர்டர் வந்து 5 சோப்பு 10 சோப்பு அந்த மாதிரி கொடுப்பாங்க. நானும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக என்னால் முடிஞ்ச வரைக்கும் நல்லா வெயிட்டாகவே போட்டு கொடுப்பேன். 100 கிராமுங்கிறது கரெக்டாக 100 கிராம்லாம் இருக்காது, அதுக்கு மேலே தான் இருக்கும். நல்லா நான் நிறைக்க செஞ்சு கொடுப்பேங்க. அவங்க வந்து வாங்கக்கூடிய காசு வந்து அவங்க கையில் வாங்குறப்ப இது ஒர்த்துடா அப்படின்னு திருப்தியாக அந்த சோப்பை வாங்கணும் அப்படிங்கிறனால பார்த்தீங்களா எவ்வளோ கட்டமாக வெயிட்டாக இருக்குதுன்னு. 5 5 சோப்பே. இது வந்து பப்பாயா சோப்பு, மூலிகை சோப்பு, கேரட் சோப்பு, ரெட் ஒயினுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கத்தாழை சோப்பு. உங்களுக்கு நான் வித்தியாசத்தை காட்டுறேன் பாருங்கள். இது வந்து கத்தாழை, கத்தாழையோட ஜூஸ் போட்டு செய்வேன், பவுடர் போட்டு செய்வேன். இது மூலிகை சோப்பு, இது வேப்பிலை சோப்புங்க. உங்களுக்கு வித்தியாசம் தெரியுதா? இப்படித்தான் நம்ம ஒவ்வொரு சோப்புமே பார்த்து பார்த்து பண்ணிட்டோம். ஏன் எல்லாத்தையும் தனித்தனியாக வைக்கிறேன்னா இது ஒவ்வொரு கஸ்டமர் கொடுத்தது. இது ஆவாரம் பூ சோப்புங்க. ஆவாரம் பூ போட்டும் செய்வேன், ஜூஸ் வச்சுமே நான் செய்வேங்க. அவங்கவுங்க எப்படி கேட்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி பண்ணி கொடுப்பேங்க. ஒன்ஸ் நான் என்னோடய சஜஷனை சொல்லிடுவேன், இந்த மாதிரி ஸ்கின்னு என்ன போடணும்னு கேட்பாங்க. சொன்னதுக்கப்புறம் அவங்க யூஸ் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் அவங்களுக்கு நான் ஃபஸ்ட் டைம் என்ன கொடுத்தேனோ அதே தான் அவங்க கேட்பாங்க. இது வெட்டிவேர் சோப்புங்க.
நான் வந்து இந்த ரப்பிங் ஆயிலெலாம் நான் ஸ்ப்ரே பண்ண மாட்டேன். நான் லைட்டாக கத்தியில் சீவி வச்சு தாங்க கொடுப்பேன். ஏன்னா நல்லா நுர வரணும். நம்மக்கிட்ட வாங்குகிற சோப்பு வந்து வெளியே வாங்குகிற சோப்பு மாதிரி கெமிக்கல் இல்லாமல் செய்கிறப்போ நுர நல்லா வரணும். இது பாசிப்பருப்பு சோப்புங்க. இதெல்லாமே கஸ்டமருக்காக பண்ணி வாங்கின சோப்பு தான் இவ்வளோ சோப்புமே. இது வந்து நம்ம அடுத்தது கொரியர் அனுப்ப வேண்டியது, வந்த ஆர்டர் என்ன, இது எல்லாமே நம்ம கிட்ட கிளாஸ் முடித்தவங்க. ஸோ நாளைக்கு 31ஆம் தேதிங்க. நாளைக்கு வரைக்குமே நம்மக்கிட்ட கிளாஸ் முடித்தவங்க எல்லாருக்குமே சர்டிஃபிகேட் சென்ட் பண்ணியாச்சு, சோப்பு பேஸ் சென்ட் பண்ணியாச்சு, கிளாஸுமே முடிச்சாச்சுங்க. இன்னும் ஒரு 4-5 பேர் கிளாஸ் எடுக்காமல் இருக்காங்க. பட் என்னோட வந்து டைம் செட் ஆக மாட்டேங்குது. நாளைக்குள்ளே நான் எல்லா கிளாஸுமே முடித்து பிப்ரவரி 1 ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஸோ நீங்களுமே ஜாயின் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. எனக்கு இவ்வளோ தான் சப்போர்ட் பண்ணக்கூடிய எங்கள் அம்மாவுக்கு ஃபஸ்ட்டு thanks சொல்லிக்கிறோங்க. இந்த முடியாத நேரத்தில் யாராலையுமே இவ்வளோ விஷயம் செய்ய முடியாது. இப்போ இந்த வீடியோ பார்க்குற நேரத்தில் கூட எனக்கு முடியலை தான். ஆனாலும் வந்து உங்களுக்கு ஏதாவது பண்ணணும் நான் சொல்லி நான் வீடியோ போட்டுட்டேன், ரீசெலர் பண்ணுங்கள், கிளாஸு கற்றுக்கோங்கன்னு சொல்லி வீடியோ போட்டேன். இதுக்கு மேலே நீங்கள் எல்லாருமே எனக்கு ஃபோன் மேலே ஃபோன் பண்ணிகிட்ருக்கீங்க, சப்போர்ட் கொடுத்துட்ருக்கீங்க. இந்த நேரத்தில் என்னால் முடியாதுன்னு நான் ஒதுங்கிக்கிறதா இல்லை, எதுனாலும் பார்த்துக்கலாம், உங்களுக்காக நான் சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கேன். ஸோ தாராளமாக கிளாஸ் கற்றுக்குறவங்க கிளாஸ் கற்றுக்கோங்க. சோப்பு என்கிட்ட வாங்கி சேல் பண்ணுறவங்க சேல் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட இது மட்டும் இல்லைங்க, ஹெல்த் மிக்ஸ் இருக்குது, சியாக்கா இருக்குது, பாத்திங் பவுடர் இருக்குது, ஹேர் பேக் இருக்குது. இது எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டியில் பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்கோங்க. இந்த கிளாஸுமே இருக்குது. ஹெர்பல் கிளாஸ் கற்றுக்கிறவங்களும் ஹெர்பல் கிளாஸ் கற்றுக்கலாம், soap making class கற்றுக்கிறவங்க soap making class கற்றுக்கலாம். இப்போ நம்ம பண்ணுறது பார்த்திங்கன்னா சார்கோல் சோப்பு. எந்த விதமான கலர் எசன்ஸ் எதுவுமே கிடையாது. வீட்டில் சுத்தமாக சார்கோல் செஞ்சு சலிச்சு பொடி பண்ணி அதுக்கப்புறம் தான் நம்ம போர் பண்ணுறோம், தெரியுதுங்களா? நான் வந்து எந்த ஒரு ரப்பிங் ஆலும் இப்பொழுதைக்கு சேர்க்கலை, சரிங்களா? இந்த சோப்புக்கு சேர்க்கலை. பட் நானுமே வந்து அது எதுக்காக சேர்க்குறோம் அப்படின்னா நுரை வர்றதை கண்ட்ரோல் பண்ணும். ஸோ எனக்கு என்னென்னா நான் வந்து ஒன் டைம் செய்கிறப்ப 1 கிலோ அந்த மாதிரி தாங்க செய்வேன். 10 சோப்பு 15 சோப்பு அந்த மாதிரி தான் செய்வேன். இது எல்லாமே ஃபஸ்ட்டு பேட்ச் முடிஞ்சிச்சு இல்லையா? இப்போ பிப்ரவரிக்கான பேட்சுக்காக இதெல்லாமே ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இத்தனை சர்டிஃபிகேட் இந்த இத்தனை பேர்த்துக்கு நம்ம கொடுத்து இந்த மந்த் வந்து ஒரு சூப்பர் அச்சீவ்மெண்ட் முடிச்சிருக்கோம். Thanks.